மக்களே, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து 130 கிலோமீட்டர் வேகத்தில் ஜோலார்பேட்லேருந்து கோயம்புத்தூர் வரையும் வந்து இன்ஸ்பெக்ஷன் நடக்க போகுது. ஸோ அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருந்தோம். அந்த மாதிரி 130 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து ரயிலை இயக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். ஸோ இன்றைக்கி அதாவது பார்த்திங்கன்னா நவம்பர் 27, 2025, அதாவது இன்றைக்கி பார்த்திங்கன்னா காலையில் 8 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே ஸோ அந்த ட்ராக்கில் பார்த்திங்கன்னா 130 கிலோமீட்டர் வேகத்தில் வண்டியை வந்து டெஸ்ட் பண்ண போகிறாங்க மக்களே. மேபி இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலும் பண்ணியிருக்கலாம். பட் ஆனால் இன்றைக்கி வந்து அது நடக்க போகுது. அதுக்கான ஆய்வு வந்து ஆய்வு பணிகள் ஓரளவு முடிஞ்சு ஃபஸ்ட்டு ஃபேஸ் ஆஃப் டெஸ்டிங் வந்து நடக்க போகுது. ஸோ ஆல்ரெடி ஒரு நார்மல் டெஸ்டிங் வந்து முடிஞ்சிருக்குது, அதுவுமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா அதுக்கான ஃபஸ்ட்டு ஃபேஸ் ஆஃப் டெஸ்டிங் வந்து இன்றைக்கி நடக்குது. ஸோ கண்டிப்பான முறையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கணுன்றதை கடவுளை வேண்டிக்குவோம் எல்லாருமே. ஏன்னா பார்த்திங்கன்னா பக்கத்தில் நிறைய இடங்கள் இருக்குது, வீடுகள் இருக்குது. ஸோ யாருமே பக்கத்தில் வர வேண்டாம் அப்படின்ற மாதிரி அறிவுறுத்தலும் கொடுத்துருக்காங்க மக்களை ரயில்வேலேருந்து. ஸோ அதை எல்லாருமே ஃபாலோ பண்ணி அது அந்த வண்டி வேகமாக போகும்போது பார்த்திங்கன்னா யாருமே பக்கத்தில் போக வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து கோரிக்கையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணால் நமக்கும் நல்லது மக்களே. ஸோ ஒரு சூப்பரான விஷயத்தை இனிஷியேட்டிவ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மக்களே.